சார் வணக்கம் சார். இந்த திருப்பரங்குன்றத்தை ஒட்டி ஒரு ஹோட்டலு பெருசாக விஐபி மாதிரி கட்டணும்னு ஆசைப்பட்டீங்களே, அந்த மலை கீழே இங்கே பிளாட் போட்டிருக்காங்க சார். இந்த பிளாட் இங்கே வந்து 8000 ரூபா சொல்கிறாங்க sir. Approve plot, DTCP approve plot 8000 ரூபா சொல்கிறாங்க இந்த ஏரியாவில். அப்படியே இது பக்கத்தில் அப்படியே ஒரு 70 சென்ட் இருக்குது சார். மொத்தமாக 7000 ரூபா சொல்கிறாங்க. அது அப்ரூவ் பிளாட்டு 8000 ரூபா போகுது. இது மொத்தமாக அப்படியே 7000 ரூபா சொல்கிறாங்க. மொத்தம் 70 சென்ட்டு அப்படியே ஊரை ஒட்டி அப்படியே எல்லாமே. அப்படியே இந்த ஒரு இது மாதிரி போட்டு தண்ணியில் அழகாக போகுது.